நம்ம வந்து மீன் தொட்டி செட் பண்ணணும்னு போன வீடியோவில் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா போர் தண்ணி. சரி, இப்போ இந்த தண்ணி என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு இப்போ தண்ணியை வந்து கீழே செடிகளுக்கு விட்டுட்ருக்கோம். மாங்காய் மரம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்குன்னு. மாங்காய் மரம் பாருங்கள், பால்கனி அளவுக்கு வளர்ந்துருச்சு. இதெல்லாம் மேலே இருக்குது, மேலே வளர்ந்துட்டு போகிறத வந்து நல்லா வெட்டி விட்டோம்னா தான் நமக்கு கீழேயே மரம் வரும். அதனால் வெட்டி விடலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். பாருங்கள், வெட்டி விடலான்னு ஆசைப்படுறோம், ஆனால் பாருங்கள் அழகாக தழைஞ்சு வருது. இதை எப்படிதான் வெட்டி விடுறதுன்னு கொஞ்சம் மனசு சங்கடமாக இருக்குது. எவ்வளோ அழகாக தழைஞ்சிட்ருக்கு, நல்ல பால்கனி அளவுக்கு ஹைட் வந்துருச்சு நம்ம மாங்காய் மரம். இப்போ கீழே பார்த்தாலே பாருங்க, அப்படியே ஏதோ நம்ம காட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரியே இருக்கும். கீழே போய் நின்னாலுமே அப்படி தான் இருக்கும், ஃபுல்லாக அடர்த்தியாக இருக்கும். இந்த மாங்காய் மரம் வச்சு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு வருஷம் ஆச்சு. நம்ம சிவா அவங்க வீட்டில் வச்சுருந்தாங்க, அவங்க கொடுத்து வச்சது தான் வரும். கரெக்டாக ஒரு வருஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. ஒரு வருஷம் தாண்டிடுச்சா என்னன்னு தெரியல, ஒரு வருஷம் ஆயிருக்கு இந்த மரம் வச்சு. கீழே போய் காட்டுறேன் எவ்வளோ ஹைட்டாக வளர்ந்துருக்குன்னு. ரொம்ப நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு ஆசையாக இருக்கும். நம்ம வீட்லேயும் அடுத்த வருஷம் மாங்காய் காய்ச்சிட்டுமே. இப்போ வந்து தண்ணி வந்து உப்பு தண்ணி ஏற்கனவே ஃபுல்லாக இருந்துச்சு. அஸ்பக்கு வந்து உப்பு தண்ணி வந்து நிறச்சி விட்டுட்டான் ஃபில்டர் ஆகட்டும்னு சொல்லிட்டு. ஆனால் உப்பு தண்ணி வந்து மேக்ஸிமம் ஊற்றுனா தொட்டி வந்து உப்பு படிஞ்சு போயிடும், நல்லா இருக்காது. அதனால சரி கேன் தண்ணி வாங்கி ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியை கொஞ்சம் கீழே செடிகளுக்கு எடுத்து விட்டு இப்போ கேன் தண்ணி வாங்கிட்டு வந்து ஊற்றிட்டு இருக்கோம். பெரும்பாலும் நம்ம நல்ல தண்ணி ஊற்றுறதை விட, அதாவது இந்த ப்ளீச்சிங் பவுடர்லாம் போட்டு தண்ணி வருமா அந்த மாதிரி தண்ணி ஊற்றக்கூடாது. அப்படியே அந்த தண்ணி நம்ம பைப் தண்ணி பிடிச்சி வச்சுருந்தோம்னாலும் அது பழைய தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் வந்த தண்ணியை நம்ம ஊற்றி அதில் மீன் போட்டோம்னா உடனே மீனெல்லாம் செத்து போயிடும்.
ஆமா.
அதனால இந்த மாதிரி கொஞ்சம் பழைய தண்ணியாக இருக்கிற மாதிரி, ஆர்ஓலையெல்லாம் அந்த இதெல்லாம் போட மாட்டாங்க இல்லையா, அதனால இது பிரச்சனை கிடையாது நமக்கு. பார்க்கலாம். ரெண்டு ரெண்டு இது வந்து நம்ம சின்ன குடத்துல 8 குடம் தண்ணி முதல்ல ஊற்றிருக்கோம். இப்போ எப்படின்னு தெரியல. மீதி தண்ணிக்கு நம்ம வீட்டில் கூட பிடிச்சி ஊற்றிக்கலாமா? எதுக்கு போய் வாங்கிட்டு அசு தூக்கிட்டு வந்துடுவியா? குடத்துல தண்ணி இருக்கு, நல்லா ஃபில்டர் ஆகி அப்படியே கிளியரா இருந்துச்சு தண்ணி.
இவ்ளோ இருக்கே.
வந்து கேட்பான், ஏம்மா அதுங்களையும் தண்ணியை மாத்துனீங்க அப்படின்னு பாரு.
இப்பயும் இப்பவுமே ஒன்னும் பிரச்சனை இல்லம்மா, நல்லாதாம்மா இருக்கு ஃபில்டர் ஆன மாதிரி.
அப்படியா? அந்த மண்ணு கலங்காம இருந்தா தண்ணி நல்லா இருக்கும். அந்த மண்ணை கலக்குறாரு அவரு. இது வந்து பார்த்தீங்கன்னா தொட்டி வந்து நாங்கள் இந்த வச்சா எங்களுக்குள்ளே வந்ததுமே வியூ தெரியாதா, அதனால இப்படி மாற்றி நம்ம வெளியிலேருந்து வந்ததுமே இப்படி பார்க்குற மாதிரி வைக்கலான்னு சொல்லிட்டு இப்போ தொட்டியை வேற மாற்ற போகிறோம். நான் வந்து செடி வந்து செட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த செடி வந்து நாங்கள் அங்கே உள்ளே வைக்கிறதுக்காக வாங்கின செடி. இதை தான் உள்ளே செட் பண்ணி உள்ளே போட்டு இந்த மாதிரி இந்த பதியம்லாம் போடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இந்த மாதிரி கப்பில் உள்ளே 2 பஞ்சு கொடுத்து அதுக்குள்ளே இந்த செடி வச்சு அப்படியே உள்ளே வச்சிட்டோம்னா இது வந்து வளரும், தண்ணிக்குள்ளே வளரும்னு சொன்னாங்க.
வளரும்னு சொல்லியிருக்காங்க.
இந்த செடி வளரும், வளர்ந்ததுன்னா நம்ம எக்ஸ்ட்ரா வந்து கட் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
கட் பண்ணி கட் பண்ணி
இப்போ தான் இதை மண்ணில் வந்து இது பண்ணுங்க.
இன்னும் இருக்கா?
இப்படி மண்ணில் பதிச்சு விட்டுட்டோம்னா அது வளருமா. அழகு. அப்புறமா இந்த லைட்டு
அதுக்கப்புறம் இந்த லைட்
இந்த அந்த இலை கொடு.
பார்த்தீங்கன்னா
அந்த இது
அது கூடவே இந்த ஒரு செடியும் இருக்குது. இது பாருங்க, இது வந்து என்னன்னா அந்த புல்லு மாதிரி இருக்கும்ல கோரை, அந்த மாதிரி கோரை புல். இதுவும் லைனாக வச்சிட்டோம்னா அதுவும் நல்லா வளர்ந்துருமா.
க்ளீன் ஆச்சுன்னா நல்லா இருக்கும்.
எல்லாமே வந்து சீ பிளான்ட்ஸ் தான்.
ஆமாம், மீன் மட்டும்தான் போடல, மற்ற எல்லாம் செட் பண்ணியாச்சு பாருங்க. செடி, இந்த செடி வச்சாச்சு. எனக்கு இந்த செடி ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த புல்லு மாதிரி இருக்கிற செடி எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்கல. இது எப்படி இருக்குன்னு தெரியல, பார்க்கலாம். வளர்ந்து வர்றப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இன்னும் செட்டிங்லாம் நல்லா வைக்கணும். இது வந்து முன்னாடியே நம்ம வீட்டில் இருந்துச்சு. இது
வந்து நாங்கள் ராமேஸ்வரம் போயிருந்தோம்.
நாங்கள் ராமேஸ்வரத்தில் போய் பொறுக்கிட்டு வந்தது.
எல்லாமே அங்க இருந்து அவ்வளோ அழகழகா இருந்தது.
தனுஷ்கோடியில் இன்னொன்று அந்த light house கிட்ட வந்து நல்லா அப்படியே சைலண்ட்டாக இருந்துச்சு.
இல்லை, light house Rameswaram beach light house அங்க இருந்து நிறைய எடுத்துட்டு வந்தோம்.
அங்கே வந்து இது சூப்பர் சூப்பராக இருந்தது.
சூப்பர் சூப்பரா இருந்துச்சு, அழகழகா இருந்தது.
இன்னும் பெருசு பெருசுலாம் இருந்துச்சு, அதெல்லாம் எங்கே இருக்குன்னு தெரியல.
அதெல்லாம் எங்க
அதனால அதை வந்து எப்பயுமே இந்த தொட்டிக்குள்ளே இருக்குது. எப்போ ரொம்ப வருஷம் ஆச்சு போய், ஒரு 7 வருஷம் 8 வருஷம் இருக்குமா.
நான் ஸ்கூல் படிக்கும் போது போனது.
அப்போ கொண்டு வந்து போட்ட சங்கு இது. இதோட பெரிய பெரிய சங்கெல்லாம் இருக்குது, தேடி பிடிச்சி மறுபடியும் எடுத்து போடுவோம். இந்த லைட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த லைட் வந்து இந்த லைட் வெளிச்சத்தில் நான் பேசிகிட்டு இருக்கேன். ஆனால் இது வந்து எனக்கு இல்லை, தொட்டிக்கு. இந்த லைட் பார்த்தீங்கன்னா 1300 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தோம். இது வந்து அழகாக இருக்குது பாருங்க.
ஆனா இந்த லைட்டோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, நம்ம மீன் நார்மலா பார்க்கும்போது வேற கலர்ல இருக்கு. இந்த தண்ணிக்குள்ள இப்போ நம்ம கையை இப்படி வேற கலர்ல இருக்கு, தண்ணிக்குள்ள போனதுக்கு அப்புறம் வேற கலர்ல போகும்.
நல்லா இருக்கு. நம்ம இதோட விடுறதில்ல, இனி மேலேயும் நம்ம வந்து கொஞ்சம் செடியெல்லாம் மேலையெல்லாம் வச்சு அழகாக வளர்க்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். இது இருக்குது பார்த்தீங்களா, இந்த சுச்சுக்கு இந்த இது வந்து லைட்டோட இதை வந்து மாட்ட முடியல. யூனிவர்சல் பிளக் இது. இது வந்து நம்ம ஊரில் நம்ம வீட்டுங்கள்ல எல்லாம் இதை கொடுத்துருக்க மாட்டாங்க. அப்புறமா இந்த அடாப்டர் போயிட்டு வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் தான் மாட்டணும். சரி, இந்த லைட் வந்து 1300 ரூபா. இந்த மோட்ரு பார்த்தீங்கன்னா 350 ரூபா. செடிக்கு வந்து ஓசியில் கிடச்சிது.
என்ன ரொம்ப கம்மியா இருக்கு மீன்.
செடி வந்து ஓசியில் கிடச்சிது. இந்த தொட்டி வந்து நம்ம பழைய தொட்டி. இந்த மீன் பார்த்தீங்கன்னா எவ்வளோ,
ரொம்ப குட்டியா இருக்கு, கம்மியா இருக்கு பாரு மீன்.
மீன் பேர் மறந்துட்டேப்பா.
ஐயோ ஆமா, அந்த மீன் ஏதோ வாயில் நுழையாத. ஆக்சுவலா இது வீட்டில் நம்மள்கிட்ட ஆல்ரெடி
7 இருக்கு நம்ம கிட்ட. இந்த மீன் முன்னாடியே வச்சுருக்கோம், நம்ம கீழே இருந்துச்சு. அதே மீன் தான். 24 24 கலர் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மீன் வந்து ரெட் கலராக இருக்கும், இன்னொன்று வந்து ரோஸ் கலரில் இருக்கும். அவ்வளோதான் எனக்கு தெரியும். இந்த மீனோட பேர் மறந்துருச்சு எனக்கு. சொன்னாங்க, ஞாபகம் இருந்துச்சு.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட எனக்கு ஞாபகம் இருந்துச்சு, இப்போ டக்குன்னு மறந்துருச்சு.
இப்போ இன்னொரு மீனுக்கு மட்டும் பேர் தெரியும், அது வந்து நான் வச்சுருக்கேன். அதனால இப்போ ஊற்றிடலாம். ஏ ஓடுங்க ஓடுங்க, இதுதான் உங்கள் வீடு.
போங்க போங்க, இதுதான் உங்க வீடு.
அழகுகள். ஏய், ரெட் கலர் மீன் தான் அழகு இருக்கு.
அழகா தெரியுதுல்ல?
இது இந்த மண்ணுக்கும் அதுக்கும் ஒரே மாதிரி இருக்கு.
ஒரே ஐயோ, ரெட் கலர் மீன் அங்க இருக்கு, நம்ம போனோம்னா வாங்கிக்கலாம்.
சரி பரவாயில்ல. ரெட்டு
இன்னும் கொஞ்சம் கூட.
ரெட்டு பாருங்க எவ்வளோ அழகா தெரியுது. இன்னும் சிகப்பு அங்கே இருக்கிறப்ப இந்த கலர்ல தெரியல.
Because இந்த மண்ணு வந்து மண்ணும் மீனும் ஒரே கலர்ல இருக்கு.
ஏ இது மோலி, ரெட் மௌலியோ இது அப்படிதான் இருக்கு.
மோலி கிடையாது, அப்படிதான் இருக்கு. ஆனா இது அது கிடையாது.
டேய் இதுதான்
தனித்தனியாக போகாது போல, கூட்டம் கூட்டம் தான்
கூட்டம். ஆமா, அங்க பாருங்க,
டேய், இனிமேல் இதுதான் உங்கள் வீடு, நீங்கள் இங்கே தான் இருக்கணும், புரியுதா?
இங்கதான் இருக்கணும்.
இங்கே தான் இருக்கணும் நீங்கள் இனிமேல். இதுதான் உங்கள் வீடு. சாப்பிட்றதுக்கு சாப்பாடு வேணுமா? வா எடுத்துகிட்டு போட்டுவோம்.
இந்த ஃபுட்டு தான் வந்து இதுக்கு போடணும். நம்ம அம்மா போடுறேன். இது வந்து அவங்க நல்லா சாப்பிடுவாங்க. அவர் சொன்னார் சூப்பரா சாப்பிடுவோம் அப்படின்னாரு.
கடைக்காரங்க விற்கிறதுக்கு 1000 சொல்லுவாங்க, நீங்கள் நம்புவீங்களா?
அதை வந்து லைட்டா தூவி விட்டா போதும், அது சாப்பிடும் சொன்னாங்கல்ல.
ஆமாம், லிக்விட் கொடுங்க மாமா, 2 மூடி. மீன்களுக்கு தேவையான ஆக்சிஜன்லாம் கிடைக்கணும்னா இந்த மூடியில் 2 மூடி தண்ணி ஊற்ற சொன்னாங்க. அவ்வளோதான், இல்லை 2 மூடி. இது மீனுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபங்கஸ் வராமல் இருக்கிறதுக்காக ஊற்றணுமா, 10 சொட்டு ஊற்ற சொன்னாங்க. Easy mature. 1 2
1 2 6.
ஓடுது பாரு, ஓடுது பாரு, ஓடுது பாரு. ஏன் அந்த ரெட் கலர் மீனையே போட்டிருக்கலாம் போல எல்லாத்தையும். அவ்வளோதான். இது வந்து மீன் தொட்டிக்குள்ளே மீனை போட்டாச்சு. இதுக்கு மேலே நம்ம வந்து வேறு மூடியெல்லாம் போட மாட்டோம், ஏன்னா அந்த லைட்டிங் போட்டாச்சு, அதனால் மூடி தேவையில்லை. எதுக்காகனா நாங்கள் வந்து இங்கே வந்து செடியெல்லாம் நிறைய வளர்க்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். என்னென்னா கீழே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சக்கரவள்ளி கிழங்கு வந்து முளைக்க வச்சுருக்கோம்ல, அது வந்து இதில் வைக்கிறதுக்காக தான் முளைக்க வச்சோம். இன்னும் 2-3 சக்கரவள்ளி கிழங்குலாம் எடுத்து வச்சுருக்கேன். அதை அப்படியே இங்கே லைனாக வச்சு அதையே வளர விட்டு கீழேலாம் வேர் போய் அதெல்லாம் சாப்பிட்டு வளரட்டும் அப்படின்றதுக்காக அதெல்லாம் அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. அதை தான் வைக்க போகிறோம் அடுத்து. இப்போதைக்கு இது இருக்கட்டும். நாளைக்கு வந்து நான் இன்னொன்று ஒரு பொருள் வந்து ஆர்டர் போட்டிருக்கேன். அந்த ஹேங்கிங் பாட் இங்கே வச்சு நம்ம செடி போடுறதுக்கு. அது வந்ததுமே அதெல்லாம் எடுத்து உள்ளே வச்சுட்டு நம்ம மொத்தமாக செட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த மீன் தொட்டியை தான் நம்ம மாற்றி வைக்க போகிறோம். நம்ம போட்டிருந்த மீன் எல்லாமே போய் ஒரே ஒரு மீன் தான் இருக்குது. அதை கொண்டு போய் மேலே போட்டுட்டு இப்போ இதுக்கு வேறு மீன் வாங்கிட்டு வந்திருக்கோம். இது இந்த இடத்துல இருக்கிறதுனால அந்த மீன் வந்து ஒரு பார்வையாகவே இல்லை. அதனால நம்ம மாற்றி வேற இடத்துல வைக்கலாம்னு சொல்லி இப்போ எடுக்க போகிறோம் இதை. இங்கே பாருங்க என்ன வேலை செய்கிறாங்கன்னு. வைப்பரை போட்டு தேய்ச்சிட்டு எப்படி இருக்காங்க பார்த்தீங்களா? என்னன்னா இவங்க ஒருத்தர் செஞ்ச தப்பு இது. கல் அஸ்மா இல்லை, மாமா தான் பண்ணாங்க. அஸ்மா பக்கெட் எடுத்து நான் அள்ளி போடுறேன்னு சொல்லி போச்சு. அவர் கொண்டா எவ்வளோ நேரம் அள்ளி போடுவேன்னு சொல்லிட்டு அப்படியே பக்கெட்டோடு எடுத்து கவுந்துட்டாரு பாருங்க. அப்படியே தவறி கீழே விழுந்து கல் பூரா கொட்டிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் வைப்பரை போட்டு தேய்ச்சிக்கிட்டு கிடக்காங்க. அங்கே தண்ணி நிறையவும் ஒவ்வொரு குடமா நிறைஞ்சு அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் நிறைச்சி வச்சிருக்கு. அதை கொண்டு வந்து இதில் ஊற்றிட்டு அப்படி எதுக்கு காசு கொடுத்து கேன் காசுக்கு 40 ரூபா தண்ணி கேன், அது எதுக்கு வாங்கிட்டு நம்மளே பிடிச்சி ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சி ஊற்றிட்டு இருக்கோம்.
தரமான
மணி 9 ஆச்சு. எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் ஆச்சு தெரியுங்களா? 5 மணிக்கு ஸ்டார்ட் ஆனுச்சு. 5 மணி இருக்கும்ல, 5 மணிக்கு ஸ்டார்ட் ஆகி இனி வேலை முடியல. மேலே கூட முடிச்சுட்டு வந்துட்டோம். இந்த வேலை தான் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு.
அது முடிஞ்சிருக்கும். ஒரு வேலைக்கு ரெண்டு வேலை பார்த்தாங்க.
எல்லாத்துலேயுமே அதே மாதிரி தான். 1க்கு 2 தடவை செய்யறதே அப்புறமா டைம் ஆயிடுச்சு. நல்ல வேளை இந்த கல்லை நானும் அஸ்மாவோ கொட்டல, அவர் கொட்டிட்டாரு. நாங்க கொட்டிருந்தோம்னா இந்நேரம் இந்த வீடு ரெண்ட தலைகீழா மாதிரி இருக்கும்.
நீ கூட பரவாயில்ல.
நான் என்ன என்ன சொன்னா இப்ப என்னவா அதுக்கு அப்படின்னு சொல்லுவேன்னா அதோட ஸ்டாப் ஆயிரும். அஸ்மா அஸ்வக்கா இருந்துச்சுன்னா அவ்வளவுதான்.
அதான்
அவ்வளோதான். இந்தா போடுடி, கழுவிட்டு போடுவோம்.
மீன் தொட்டி வந்து மாற்றி இங்கே வச்சு தண்ணி ஊற்றியாச்சு. அந்த மீனையும் பார்த்தீங்கன்னா ஒரே மீன் தான், கொண்டை மீன் நான் வாங்கிட்டு வந்திருக்கோம். அதை போட்டாச்சு. ஏன்னா அது ரொம்ப நேரம் வந்து கவர்லேயே இருக்கிறதுனால ஏதாவது ஆயிருமேன்னு சொல்லிட்டு டக்குன்னு மீனை போட்டுடலாம் அப்படின்னு போட்டாச்சு. இப்போ வந்து சமைக்கிறதுக்கு டைம் ஆயிடுச்சு. நான் வந்து சமைக்கணும். இந்த மீனோட செட்டப் வந்து அப்புறமா நம்ம வந்து ஃப்ரீயாக பார்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம சமையல் வேலை வந்து என்னென்னு பார்ப்போம்.
நம்ம வந்து இப்போ மல்லித்தழை சட்னி செய்ய போகிறோம். நம்ம வந்து கடாயில் தாளிக்கவோ இல்லை வதக்கி இது மாதிரிலாம் எல்லாமே நம்ம பச்சையாக போட்டு தான் மல்லித்தழை சட்னி இப்போ நம்ம பண்ண போகிறோம். ரொம்ப சட்டுன்னு செய்யக்கூடியது. நீங்கள் வந்து காலையில் நேரத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டு செஞ்சு வதக்கிட்டு ஆற வச்சு அதுக்கப்புறமா அரைக்கணும் அப்படின்னு தான் செஞ்சிட்ருப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி நம்ம சட்னி செஞ்சிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா அந்த மனம் கூட மாறவே மாறாது, கலரும் அப்படியே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு சட்னி. நான் வந்து இதில் ஒரு 2 துண்டு அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். துருவல் போடுறதுனா கூட நீங்கள் கால் மூடி தேங்காய் துருவி எடுத்துக்கோங்க. இப்போ தேங்காய் போட்டதுக்கப்புறமா நான் வந்து பச்சை மிளகாய் 6 சேர்த்துக்கிறேன். நான் எப்பயுமே சொல்கிறது தான், உங்கள் காரத்தை பொறுத்து நீங்கள் வந்து மிளகாய் சேர்த்துக்கணும். ஒரு சிலருக்கு வந்து சுத்தமாக காரமே பிடிக்கலைன்னா இந்த மாதிரி ஒரு மிளகாய் கூட போட்டு நீங்கள் செஞ்சுக்கலாம். இல்லை காரமே நாங்கள் சாப்பிட மாட்டோம், குழந்தைகள் கூட்ட போகிறோம் அப்படின்னா மிளகாய் சேர்க்காம கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். நம்ம வீட்டை பொறுத்த வரைக்கும் காரம் வந்து நல்லா சாப்பிடுவாங்க, அதனால தான் நான் அதிகமாக காரம் சேர்த்துக்கிறேன். அடுத்து சின்னதாக இந்த மாதிரி சின்ன சைஸில் குட்டி நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். அடுத்து வேர்க்கடலை 1 ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை, 1 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, ஒரு 10 போல் பூண்டு பல். நான் குட்டியாக இருக்கிறதுனால ஒரு 10 எடுத்திருக்கேன். நீங்கள் பெருசாக இருந்தால் ஒரு 4 இல்லைன்னா ஒரு 5 எடுத்துக்கிட்டால் போதும். அடுத்ததாக நான் வந்து ஒரு அரைக்கட்டு அளவுக்கு மல்லித்தழை எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். ஒரு தடவை அரைச்சிட்டோம்னா சரியாக போயிடும், அதனால் அது இருக்குது. தேவையான அளவுக்கு உப்பு. இதை கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா பக்குவமாக அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், அப்படியே பச்சை கலரில் ஒரு அருமையான ஒரு சட்னி செஞ்சுருக்கோம் பார்த்தீங்களா. நம்ம எப்பயுமே மல்லித்தழையாக இருந்தாலும் புதினாவாக இருந்தாலும் நல்லா வதக்கிட்டு தான் சட்னி செய்வோம். இது போல் பச்சையாக போட்டு சட்னி செஞ்சு பாருங்கள், அந்த அளவுக்கு மனமும் சூப்பராக இருக்கும், அதோட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இது கூடவே கொஞ்சம் பொட்டுக்கடலையும் கொஞ்சம் வேர்க்கடலையும் ஒவ்வொரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டிங்கன்னா அதை விட டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இது போல் ஒரு சட்னியை செஞ்சு இந்த மாதிரி தோசையை ஊற்றி இந்த மாதிரி சட்னி வச்சு சாப்பிட்டோம்னா அப்படி இருக்கும். நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம், அந்த அளவுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். கொஞ்சமாக தொட்டுக்கிட்டாலே நிறைய சாப்பிட்லாம். ஏன்னா இதில் நம்ம புளியெல்லாம் சேர்த்துருக்கனால நல்லா காரசாரமாக புளிப்பாக மணமாக ரொம்ப நல்லாயிருக்கும். இதே போல் சட்னி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். 2 நிமிஷம் கூட ஆகாது இந்த சட்னி பண்ணுறதுக்கு, அவ்வளோ ஈஸியான ஒரு சட்னி.